தலைப்பு சாதிக்கின் மதனி பேசி சாதிக்கின் மௌலவி என்ன செய்கிறாங்க, மதனி பேசிட்டாங்க. அடுத்தது வந்து அருள் நிறைந்த மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை. அருள் நிறைந்த மகிழ்ச்சியான குடும்பம். ஏன் இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்காங்க? குடும்பங்களுக்குள்ள சரியான பிரச்சனை போயிட்டே இருக்குது. நவீனத்துவத்தில் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையில் எல்லாரும் எட்டி பிடிச்சிட்டு ஒரு காலத்தில் பட்டினி படுத்தவர்களெல்லாம் இப்போ இல்லை. ஏதாவது ஒரு நேரமாலும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிறோம் நம்ம. அப்படியே ஒரு இடத்துல வசதி இல்லை, கஷ்டம், வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு ஆள் வந்துடுது. பிரச்சனைன்றோடனே ஓடி போய் நம்ம பெட்ஷீட்டெல்லாம் கொடுத்துட்டு வர்றோம். ஏதோ ஒரு வகையில் நமக்கு கிடைக்குது. இந்த கொரோனா லாக்டவுனில் இருந்தோம், கொரோனா லாக்டவுனில் இருந்தோம், வருஷக்கணக்கில் கடை திறக்கல, சும்மா வீட்டுக்கு இருந்தோம். ஒருத்தரும் சோறு இல்லாமல் சாகலை. இன்னும் சொல்ல போனால் என்ன சொல்லலாம் தெரியுமா? தொழில் செஞ்ச அன்றைக்கே இப்படியெல்லாம் சாப்பாடு கிடைக்கல, இப்போ நல்லா கிடைக்குதுங்கிறான். இந்த நோம்புக்குள்ளே நோம்பு வந்துட்டு நோம்பை பிடிங்கப்பா, வருஷத்தில் ஒரு தடவை வார நோம்பு அப்படின்னு சொன்னால் சம்சா சுட்டு விற்கணும், ரோல்ஸை சுட்டு விற்கணும், கஞ்சி காய்ச்சி விற்கணும், நெருப்பில் கிடைக்கணும். எப்படியோ இதுதான் எங்களுக்கு உழைக்கிற சந்தர்ப்பம். நோன்பு எங்கே பிடிக்கிறாங்க? ஒரு மாதம் தியாகம் செஞ்சு உண்ட வருவாயை கொஞ்சமாக கம்மி பண்ணி குறைச்சி போடாண்டா, அது எப்படி உழைக்கிற டைம் இதாங்கிறான். நீங்கள் வித்து ஒன்றரை கோடி ரூபா லாபம் எடுத்தாலும் நோன்பு பிடிச்ச நன்மைக்கு அது ஈடாகுமா? அப்போ கண்டிப்பாக நாங்கள் தொழில் செஞ்சு தான் ஆகணுமெண்டவெல்லாம் ரெண்டு வருஷம் படுத்த படுக்கையிலேருந்து சாகாமல் திண்டோமே இல்லையா? அல்லாஹ் காட்டினானா இல்லையா? இந்த கொரோனா வந்து படுத்து என்ன சும்மா ஒருத்தரும் தொழிலுக்கு போகலை, எல்லாரும் சாப்பிட்டோமா இல்லையா? அல்லாஹ்வுல தவக்கல் வச்சா நம்ம நோன்பு வருகுது. அந்த நோன்பு காலங்களை அமல்களை கூட செஞ்சுட்டு நம்ம தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. நோன்பை பிடிச்சிக்கிட்டு எனக்கு எவ்வளவு நெருப்பில் நிற்கலாமோ அவ்வளோ நேரம் நில்லு, அதுக்கு மேலே வேணாம், அல்லாஹ் அருள் செய்வான். அல்லாஹ் தாலா சூரா அல் ஹூதுல ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நம்ம எடுத்துட்டு வாங்குறான் அல்லாஹ். சூரத்துல் அன்ஆமில் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், ஒமா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு இலை கூட மரத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அறிவில் இல்லாமல் கீழே விழாதங்கிறான். எல்லாம் கலா கதிரில் உள்ளது. சூரா ஹதீதில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்தி. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒஃபி அம்புசிக்கும் உங்களுக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனை, இல்லா ஃபி கிதாபி மின் கபிலி நபுர, உங்களையும் இந்த உலகத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எழுதிட்டோங்கிறான். எல்லாம் எழுதியாச்சு, அதாவது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் தாலா கலா கதிரை நம்புங்க, எல்லாம் எழுதிட்டேன், எல்லாம் நடக்குங்கிறான். ஆனால் நம்ம அமல்களுக்காக கொஞ்சம் தியாகம் செய்ய முடியாமல் போகிறோம். அன்புக்குரியவர்களே, நாங்கள் இப்படியான ஒன்று கூடல்களை ஒன்று கூடி மார்க்கத்தை படிக்கும்போது நமக்குள்ள ஒரு மாற்றம் வருது இல்லையா? அந்த மாற்றத்தை கொண்டு வருவதில் நம்ம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். குடும்பங்களில் மாற்றம் பெற வேண்டும். குடும்ப